ரைட், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் aswesuma கொடுப்பனவு தொடர்பில் பல முரண்பாடான கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கு. பல பேர் பலவிதமான கருத்துக்களை சொல்லி இந்த aswesuma கணக்கு வைத்திருக்கின்றவர்கள், aswesuma பெறுகின்றவர்கள், எங்களுக்கு பணம் வரலையே, நாங்களும் செக் பண்ணி பார்த்தோமே, ஏன் எங்களுக்கு வரலை, எங்களுக்கு இந்த முறை தரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான கேள்விகளை கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போது சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், எங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு வராது அப்படின்ற போலியான சில தகவல்களை பரப்பி குழப்பங்களை ஏற்படுத்துவதாக சொல்லப்படுகிறது. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆரம்பித்திருக்கிறது. எனவே போலியான செய்திகளை aswesuma பயனாளர்கள் நம்ப வேண்டாம் என்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த aswesuma கொடுப்பனவு, இந்த ஜனவரி மாதத்துக்கான கொடுப்பனவு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இதுவரைக்கும் அந்த aswesuma கொடுப்பனவு வழங்கப்படவில்லை. அதற்கான சரியான கால நேரம் ஒன்று இருக்கிறது. அதாவது ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்கும் முப்பதாம் தேதிக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில்தான் இந்த aswesuma கொடுப்பனவு வழங்கப்படும். இது இப்படி இருக்கின்ற போது aswesuma கொடுப்பனவு எங்களுக்கு கிடைத்து விட்டது என்று சொல்லி சில பேர் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். aswesuma கொடுப்பனவை எடுக்காதவர்கள் இப்போது எங்களுக்கு இது வரவில்லை என்ற கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். நிறைய பேர் தங்களுடைய கருத்துக்களை குறிப்பிட்டிருந்தார்கள், ஏன் எங்களுக்கு வரவில்லை என்று கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் சொல்வதெல்லாம் பச்சை பொய்யான ஒரு விடயம். aswesuma கொடுப்பனவு ஜனவரி மாதத்துக்காக கொடுக்கப்பட இருப்பது ஜனவரி இருபதாம் தேதிக்கும் முப்பதாம் தேதிக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில். எனவே போலியான செய்திகளை நம்ப வேண்டாம். இந்த ஜனவரி மாதத்துக்கான கொடுப்பனவு aswesuma பயனாளர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். எனவே இந்த aswesuma தொடர்பிலான விடயங்களை அறிந்து கொள்வதற்கு எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். விரிவாக அரசாங்கத்தினுடைய தகவல்கள், aswesuma வெப்சைட்டிலே வழங்கப்படுகின்ற தகவல்களை உங்களுக்கு உடனுக்குடன் தெளிவாக விளக்கமாக வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நிச்சயமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் செய்து கொள்ளுங்கள். அதே நேரம் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். aswesuma பெறுகின்றவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்து கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் இப்போது போலியாக செய்திகள் பரவி கொண்டிருக்கிறது. aswesuma கொடுப்பனவு கொடுத்து விட்டார்கள், மற்றவர்கள் aswesuma கொடுப்பனவை பெற்றதாக சொல்கின்றார்கள். இப்படி போலியான செய்திகளை நம்ப வேண்டாம். ஜனவரி மாதத்துக்கான கொடுப்பனவு இருபதாம் தேதிக்கும் முப்பதாம் தேதிக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் நிச்சயமாக aswesuma பயனாளர்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கொள்ளுங்கள். அதே நேரம் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். aswesuma தொடர்பிலான சகல தகவல்களையும் உங்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.